அனைவருக்கும் வணக்கம். கடகராசினியர்களுக்கு எண்ணி மூன்றே நாளில் உங்களுடைய வாழ்வில் இவை நடந்தே தீரும், யாராலும் தடுக்க இயலாது. அந்த வகையில் கடகராசினியர்களுக்கு நிகழ்ந்து கொண்டிருக்கும் ஜூன் மாதம் இருபத்தி நான்காம் தேதி முதல் முப்பதாம் தேதி வரை உள்ள அடுத்த ஏழு நாட்கள் உங்களுடைய வாழ்வில் என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் ஏற்பட இருக்கு, கிரகநிலைகளின் ரீதியாக அமையிருக்கும் சாதகங்கள் என்ன, பாதகங்கள் என்ன, மேலும் என்ன மாதிரியான முன்னேற்றங்கள் எல்லாம் உங்களுடைய வாழ்வில் ஏற்பட இருக்கு. குறிப்பு கடகராசினியர்களை பொறுத்த வரைக்கும் இந்த ஜூன் மாதம் இருபத்தி நான்காம் தேதி முதல் முப்பதாம் தேதி வரை உள்ள அடுத்த ஏழு நாட்கள் கிரகங்களுடைய சஞ்சார நிலைகள் என்ன என்று பார்க்கும்போது மேஷத்தில் சுக்கிரனும், மிதுனத்தில் சூரியனும் குரு பகவானும், கடகத்தில் புதனும், சிம்மத்தில் செவ்வாயும் கேதுவும், கும்பராசியில் சனி பகவானும் ராகுவும் இணைந்து சஞ்சரிக்கிறாங்க. இந்த கிரகங்களுடைய சஞ்சார நிலைகளின் காரணமாக கடகராசினியர்களுடைய வாழ்வில் குடும்ப சூழ்நிலை ரீதியாக உத்தியோகம், தொழில், வியாபாரம், கலைத்துறை, அரசியல் துறை, மாணவ மாணவிகள், விவசாய துறையினர், பெண்மணிகள் என அனைவருக்குமே என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் ஏற்பட இருக்கு என்பது குறித்தான முழுமையான பதிவு தான் இந்த வீடியோல விரிவா பார்க்க போகிறோம். அந்த வகையில கடகராசியை சேர்ந்த புனர்பூசம் நான்காம் பாதம் முதல் பூசம் ஆயில்யம் வரை உள்ள நட்சத்திரக்காரர்களுக்கு குடும்ப சூழ்நிலை ரீதியாக இந்த ஜூன் மாதம் இருபத்தி நான்காம் தேதி முதல் முப்பதாம் தேதி வரை உள்ள அடுத்த ஏழு நாட்கள் என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் உங்களுடைய வாழ்வில் ஏற்பட இருக்கு என்று பார்க்கும்போது உங்களுடைய ராசிக்கு விரயஸ்தானமான பனிரெண்டாம் இடத்தில் புதன் இருக்கிறாருங்க. கடகத்திற்கு பனிரெண்டுக்குரிய புதன் பனிரெண்டில் இருப்பது நல்ல விசேஷம் என்று தாங்க சொல்ல வேண்டும். குறிப்பா கடகராசினியர்களை பொறுத்த வரைக்கும் மறைந்த புதன் மறைமுகமான நன்மைகளை செய்வார் என்பதுல எந்த ஒரு சந்தேகமும் கிடையாதுங்க. குறிப்பாக தகவல் தொழில்நுட்பத்துறை, தகவல் துறையில் உள்ளவர்களுக்கு எதிர்பாராத பல முன்னேற்றங்கள் உங்களுடைய வாழ்வில் இந்த வாரத்தில் ஏற்பட இருக்குதுங்க. வெளிநாட்டு வேலை வாய்ப்பு, தகவல் தொழில்நுட்பத்தில் முன்னேற்றம் ஏற்பட இருக்கு. குறிப்பாக பத்திரிகை துறையில் உள்ளவர்களுக்கு எதிர்பாராத வளர்ச்சி போன்றவை நிச்சயம் இந்த வாரத்தில் கிடைக்க இருக்கு என்பதை கிரக நிலைகள் தெல்ல தெளிவாகவும் உறுதியாகவும் எடுத்து காட்டுதுங்க. அது மட்டும் இல்லாம கடகராசினியர்களை பொறுத்த வரைக்கும் குரு உங்களுடைய ராசிக்கு விரயஸ்தானமான பன்னிரெண்டில் இருந்தாலும் அவருடைய பார்வை உங்களுடைய ராசிக்கு சுகஸ்தானத்தில் விழுவதால மேல் படிப்பு, வீடு கட்டுதல் போன்றவை நட நன்றாக நடைபெறுங்க. இத்தருணங்கள்ல இடம் வாங்குவது, வீடு வாங்குவது அல்லது மனை வாங்குவது, வாகனம் வாங்குவது சம்பந்தமான முயற்சிகளை மேற்கொண்டு வரும் கடகராசினியர்களுக்கு சிறு முயற்சியிலேயே நல்ல ஒரு முன்னேற்றம் ஏற்பட இருக்குது. கொஞ்சம் நிதானித்து செயல்பட்டால் சிக்கல்கள் குறையும் என்பதை கிரகங்களுடைய சஞ்சார நிலைகள் தெளிவாகவும் உறுதியாகவும் எடுத்து காட்டுதுங்க. எந்த ஒரு செயலை செய்வதற்கு முன்னரும் ஒரு முறைக்கு பல முறை ஆழ்ந்து சிந்தித்து யோசித்து செயலாற்றுவது எண்ணற்ற நன்மைகள் உங்களுடைய வாழ்வில் ஏற்படுத்துங்க. இருந்தாலும் கூட கடகராசினியர்கள் இந்த ஜூன் மாதம் இருபத்தி நான்காம் தேதி முதல் முப்பதாம் தேதி வரை உள்ள அடுத்த ஏழு நாட்கள் என்ன மாதிரியான விஷயங்கள்ல அதிக கவனத்தோடு இருக்க வேண்டும் என்று பார்க்கும்போது உங்களுடைய ராசிக்கு இரண்டாம் இடத்தில் செவ்வாய் கேது இருப்பதால் பேச்சில் கவனம் தேவைங்க. யாரிடம் என்ன பேசுகிறோம் ஏது பேசுகிறோம் என்பதை ஒரு முறைக்கு இருமுறை ஆழ்ந்து யோசித்து சிந்தித்து பேசுவது நல்லது. சகோதர உறவுகளை அனுசரித்து சொல்லுங்க. பத்தில் சுக்கிரன் இருப்பதால் எதிலும் அகலக்கால் வைக்க வேண்டாங்க. நிதானத்தோடு இருப்பது நல்லது. குறிப்பா கடகராசினியர்கள் வண்டி வாகனங்கள் செலவு வைக்குங்க. அதனால் கவனம் அவசியம். தேவையில்லாத விரய செலவுகள் ஏற்படுங்க. இந்த விரய செலவுகளை சுப செலவுகளாக மாற்றிக்கொள்வது உங்கள் கையில தாங்க இருக்கு. அது மட்டும் இல்லாம அஷ்டமத்து சனி, ராகு செவ்வாயினுடைய பார்வை இவைகளெல்லாம் சேர்ந்து எளிதாக முடிய வேண்டிய விஷயங்களையும் சில சிக்கலாக்கி விடுங்க. அதனால் மிகுந்த பிரயாசைப்பட்டுதான் சில காரியங்களை செய்ய வேண்டியிருக்கும். உடல்நிலையில சற்று அதிக கவனம் எடுத்துக்கொள்ளுங்க. சிறு உடல் உபாதை என்றாலும் கூட உடனே மருத்துவரிடம் அணுகி அதற்கான சிகிச்சை எடுத்துக்கொள்வது மிக மிக நல்லது என்பதை கிரகநிலைகள் மீண்டும் மீண்டும் அறிவுறுத்துது. இக்காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் எடுத்தோம் கவுத்தோம் என்று எந்த செயலிலும் ஈடுபடாமல் பொறுமையாக நிதானமாக சூழ்நிலையை கையாள்வது அவசியம் என்பதை கிரகநிலைகள் மீண்டும் மீண்டும் அறிவுறுத்துது. கடகராசினியர்களை பொறுத்த வரைக்கும் இந்த ஜூன் மாதம் இருபத்தி நான்காம் தேதி முதல் முப்பதாம் தேதி வரை உள்ள அடுத்த ஏழு நாட்கள் முழுவதுமே முக்கிய கிரகங்களான சுக்கிரன் மற்றும் புதன் ஆகிய இருவர் மட்டுமே உங்களுக்கு அனுகூலமாக நிலை கொண்டிருக்கிறாங்க. வரவும் செலவும் இந்த வாரத்தை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு சமமாகவே இருக்குங்க. உங்களுடைய ராசிக்கு விரயத்தில் சூரியன் சஞ்சரிப்பதால் தந்தையினுடைய உடல் நலன்ல கவனமாக இருங்க. சிறு உடல் உபாதை என்றாலும் கூட உடனே மருத்துவரிடம் அணுகி அதற்கான சிகிச்சை எடுத்துக்கொள்வது நல்லதுங்க. இந்த வாரங்களை பொறுத்த வரைக்கும் கடகராசினியர்களாக நீங்கள் அதிக அலைச்சலையும் வெளியூர் பயணங்களும் இருக்க வேண்டாங்க. இரவு நேரங்கள்ல வாகனம் ஓட்டுவதை கூடுமான வரைக்கும் தவிர்ப்பது நல்லது. அது மட்டும் இல்லாமல் இக்காலகட்டங்களை பொறுத்த வரைக்கும் சிறு விஷயங்களுக்கும் உங்களுக்கு அதிக முயற்சி தேவைப்படுங்க. குடும்ப பிரச்சனைகள் கவலை அளிக்கும். உறவினர்களிடையே தேவையற்ற கருத்து வேற்றுமையும் வாக்குவாதமும் ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் உண்டு. அதனால் ஆரம்பத்திலிருந்தே ஒருவருக்கொருவர் விட்டு கொடுத்து அனுசரித்து நடந்து கொள்வது நல்லதுங்க. இத்தருணங்கள்ல ஆஹ் நீதிமன்ற வழக்குகள் இருந்துச்சு அப்படின்னா அந்த வழக்குகள்ல சாதகமான தீர்ப்பினை தற்போது நீங்கள் தாராளமாக எதிர்பார்க்கலாம். இத்தருணங்கள்ல திருமண முயற்சிகளை ஒத்தி போடுவது நல்லதுங்க. அப்படியே திருமண சம்பந்தமான முயற்சிகளை மேற்கொள்ள வேண்டும் என்ற நிலை இருந்தாலும் கூட வரனை பற்றி தீர விசாரித்து ஆராய்ந்து அதற்கு பிறகு வரனை நிச்சயிப்பது மிக மிக நல்லது என்பதை கிரகநிலைகள் மீண்டும் மீண்டும் அறிவுறுத்துதுங்க. இக்காலகட்டங்கள்ல தவறான வரனை தேர்ந்தெடுத்து விடுவதற்கான வாய்ப்புகள் இருக்கு என்பதை கிரகநிலைகள் முன்கூட்டியே அறிவுறுத்தும் பட்சத்தில் எச்சரிக்கையாகவும் கவனமாகவும் இருப்பது அவசியங்க. அதே போல கடகராசியை சேர்ந்த உத்தியோகஸ்தர்களை பொறுத்த வரைக்கும் இந்த ஜூன் மாதம் இருபத்தி நான்காம் தேதி முதல் முப்பதாம் தேதி வரை உள்ள அடுத்த ஏழு நாட்கள் மேலும் என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் உங்களுடைய வாழ்வில் ஏற்பட இருக்கு என்று பார்க்கும்போது அன்றாட பணிகள்ல நீங்கள் மிகவும் கவனமாக இருக்க வேண்டிய ஒரு தருணம் என்று தாங்க சொல்ல வேண்டும். நிர்வாகத்தினர் அளவுக்கு மீறிய கண்டிப்பு கவலை அளிக்குங்க. சக ஊழியர்களுடைய மறைமுக தொல்லைகள் உங்களுடைய மன நிம்மதியை பாதிக்கும். இவற்றை பற்றி கவலைப்படாமல் நீங்கள் உண்டு உங்களுடைய வேலை உண்டு என்றிருப்பது மிக மிக நல்லது என்பதை கிரக நிலைகள் மீண்டும் மீண்டும் அறிவுறுத்தது. இக்காலகட்டங்கள்ல உங்களுக்கு கொடுக்கப்பட்ட வேலையை நீங்களே செய்து முடிங்க. உங்களுடைய வேலையை வேறு யாரிடமும் ஒப்படைக்க வேண்டாம். நீங்கள் உண்டு உங்களுடைய பணி உண்டு என்றிருப்பது நல்லது. வெளிநாடு சென்று பணியாற்ற வேண்டும் என்ற விருப்பம் இருந்துச்சு அப்படின்னா அதற்கான முயற்சிகளையும் தற்போது நீங்கள் தாராளமாக முயற்சிக்கலாங்க. ஆனா இடைத்தரகர்களை நம்ப வேண்டாம் என்பதை கிரக நிலைகள் மீண்டும் மீண்டும் அறிவுறுத்தது. அதே போல் கடகராசியை சேர்ந்த தொழில் மற்றும் வியாபாரம் செய்பவர்களுக்கு இந்த ஜூன் மாதம் இருபத்தி நான்காம் தேதி முதல் முப்பதாம் தேதி வரை உள்ள அடுத்த ஏழு நாட்கள் மேலும் என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் உங்களுடைய வாழ்வில் ஏற்பட இருக்கு என்று பார்க்கும்போது இந்த வாரம் முழுவதுமே கிரக சஞ்சார நிலைகள் அவ்வளவு அனுகூலமாக இல்லைங்க. உற்பத்தியாளர்கள் சந்தை நிலவரத்தை கவனமாக ஆராய்ந்து பார்த்து அதன் அடிப்படையில் உற்பத்தியை அளவோடு வைத்துக் கொள்வது அவசியங்க. கிரக நிலைகளின்படி சரக்குகள் விலை போகாமல் நின்று விடுவதற்கான சாத்தியக்கூறுகள் இருக்கு. அதனால் அதிக கவனத்தோடு எச்சரிக்கையோடும் இருப்பது அவசியங்க. இந்த காலகட்டங்கள்ல தொழில் மற்றும் வியாபாரத்தை அபிவிருத்தி செய்வதற்கான முயற்சிகளை மேற்கொள்ள போகும் கடகராசினியர்கள் இந்த காலகட்டங்கள்ல அதிக கவனத்தோடும் எச்சரிக்கையோடும் இருப்பது நல்லது என்பதை கிரக நிலைகள் மீண்டும் மீண்டும் அறிவுறுத்தது. புதிய முதலீடுகள் கண்டிப்பாக தவிர்த்து கொள்ளுங்க. அதே போல கடகராசியை சேர்ந்த கலைத்துறையினரை பொறுத்த வரைக்கும் இந்த ஜூன் மாதம் இருபத்தி நான்காம் தேதி முதல் முப்பதாம் தேதி வரை உள்ள அடுத்த ஏழு நாட்கள் மேலும் என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் உங்களுடைய வாழ்வில் ஏற்பட இருக்கு என்று பார்க்கும்போது கலைத்துறைக்கு நாயகனான சுக்கிரன் சுபபலம் பெற்றிருப்பதால் ஓரளவு நன்மைகளை நீங்கள் தற்போது தாராளமாக எதிர்பார்க்கலாங்க. நல்ல ஒரு வருமானம் கிடைக்க இருக்கு. இதனால் உங்களுடைய ஆடம்பர செலவுகளை மேற்கொள்ள சிறந்த ஒரு காலகட்டமாக தான் இக்காலகட்டம் அமைஞ்சிருக்குதுங்க. ராகுவுடன் சனி பகவான் சேர்ந்திருப்பதால திருமணமாகியுள்ள நடிகர்கள் நடிகைகள் ஒருவருக்கு ஒருவர் கணவன் மனைவிக்குள் விட்டு கொடுத்து அனுசரித்து நடந்து கொள்வது அவசியம் என்பதை கிரக நிலைகள் மீண்டும் மீண்டும் அறிவுறுத்துது. அது மட்டும் இல்லாம கடகராசியை சேர்ந்த மாணவ மாணவியரை பொறுத்த வரைக்கும் இந்த வாரத்தில் மேலும் என்ன மாதிரியான நன்மைகள் ஏற்பட இருக்கு என்று பார்க்கும்போது, அதிர்ஷ்டவசமாக கல்வித்துறைக்கு அதிபதியான புதன் உங்களுக்கு சாதகமாக இருப்பதால் பாடங்கள்ல நல்ல ஒரு முன்னேற்றத்தை எதிர்பார்க்கலாங்க. இத்தருணங்கள்ல க கடகராசினியர்களுக்கு கிரகங்களுடைய சஞ்சார நிலைகளின் காரணமாக கூறப்படும் பரிகாரம் என்ன என்று பார்க்கும்போது, இத்தருணங்களை பொறுத்த வரைக்கும் சனிக்கிழமைகள் பகல் உணவு ஒரு பொழுதும் மட்டும் அருந்தி இரவு உபவாசம் இருப்பது சிறந்த ஒரு பரிகாரமா அமையுதுங்க. முடியாதவர்கள் வீட்டிற்கு அருகாமையில் உள்ள திருக்கோவிலுக்கு சென்று தீபம் ஏற்றி வழிபட்டு வாங்க. எண்ணற்ற நன்மைகள் உங்களுடைய வாழ்வில் ஏற்படும் என்பதை கிரகங்களுடைய சஞ்சார நிலைகள் தெளிவாகவும் உறுதியாகவும் எடுத்துக்காட்டுது.